ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது IN4NETின் சமூக பார்வை. கேரளாவில் உள்ள ஒரு கல்லூரி மாணவர்களும் போலீஸாரும் இணைஞ்சு கொலைகார ப்ளூவெல் கேமை முறியடிக்க ஒரு புதிய கேமை உருவாக்கியிருக்காங்க. அது குறித்த செய்தியை வந்து இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. கேரளா மாநிலம் கண்ணூரில் உள்ள Ambitions College of Advance Studies என்ற கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்களும் சக்கரக்கல் போலீஸ் நிலையத்தை சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் பிஜு என்பவரும் சேர்ந்து இந்த புதிய கேமை உருவாக்கியிருக்காங்க. இது குறித்து பிஜு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த கேமுடைய முதல் நிலையில் மாணவர்கள் தங்களுடைய தாயுடைய கன்னத்தை வந்து முத்தமிடணும். அடுத்த நிலையில் நாங்கள் பரிந்துரைக்கக்கூடிய பத்து வகையான புத்தகங்களை அவங்க படிக்கணும். மூன்றாவது நிலையில் மாணவர்கள் வந்து முதியோர் இல்லம் அல்லது அனாதை இல்லத்திற்கு செல்லணும். அதற்கு அடுத்த நிலையில் மாணவர்கள் சுற்றுலா செல்ல அறிவுறுத்தப்படுவாங்க. அதற்கு அடுத்த நிலையில் சேற்று நிலத்தில் விளையாட வேணும். அதன் பிறகு மாணவர்கள் வந்து முதியோரோடு சேர்ந்து பழக வேண்டும். இதுக்கப்புறமா புற்றுநோய் சிகிச்சை மையம் அல்லது வலி நிவாரண சிகிச்சை மையத்திற்கு செல்லணும். எட்டாவது நிலையில மாணவர்கள் வந்து தங்களுடைய பள்ளி ஆசிரியர்களை சந்தித்து உரையாடணும். ஒன்பதாவது நிலையில கடினமான பணி செய்து ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க வேணும். இதையெல்லாம் முறியடித்த பின்னாடி தான் வந்து பத்தாவது நிலைக்கு செல்ல முடியும். பத்தாவது நிலை என்னன்னா, தேர்வானவர்கள் வந்து ஒரு மாதம் கல்லூரியில் வந்து தங்கணும். அங்கே வந்து mobile ஃபோன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. குறிப்பிட்ட நேரங்களுக்கு மட்டுமே வந்து லேண்ட்லைன் ஃபோனை பயன்படுத்தலாம். நேர அட்டவணையில் குறிப்பிட்டுள்ளபடி அவர்கள் வந்து சமைக்கணும், சுத்தம் செய்யணும், படிக்கணும், music கேட்கணும் உள்ளிட்ட பல பணிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பத்து நாட்களில் வந்து இந்த புதிய கேம் வந்து செயல்பாட்டுக்கு வரும். இருபது மாணவர்கள் வந்து இந்த கேமை விளையாட முன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேம் எதுக்குன்னா வந்து ஒரு மாணவன் வந்து சொசைட்டியை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் அவன் சொசைட்டிக்குள்ளே போனால் அவன் எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் இந்த கேமை உருவாக்கியிருக்காங்க. நேயர்களே, இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.